சாய்ராம் வணக்கம். நேற்று மிக சிறப்பாக நம்மளுடைய கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. கூட்டு பிரார்த்தனை முடிஞ்ச உடனே அன்னதானமும் சிறப்பாக நடைபெற்றது. அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. உண்மையிலேயே அன்னதானம் ரொம்ப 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 அருமையாக இருந்தது. அப்பா ஆசீர்வாதத்தால் நல்லா குளு குளுகுன்னு மழை பெய்ய வச்சு எங்களுக்கு சமையல் செய்யும் போது எந்த தொந்தரவும் இல்லாமல் சமையல் செஞ்சோம். அவ்வளோ ஆனந்தம். இங்கே இருக்கிற எல்லா பிள்ளைகளும் குழந்தைங்களும் அவ்வளோ சந்தோஷமாக அந்த அன்னதானத்தை வாங்கி சாப்பிட்றாங்க. இது நேற்று சாப்பாடு காரக்குழம்பு சாப்பாடு, தொட்டுக்கிறதுக்கு அப்பளம், அப்புறமா தயிர் சாதம், அப்புறமா மிச்சரு, அப்புறமா உருண்டை. இது எல்லாமே நேற்று நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் கொடுக்கப்பட்ட சாப்பாடுகள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது வாங்கி சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருந்ததுன்னு எல்லா குழந்தைங்களும் வந்து சொன்னாங்க. உண்மையிலே அதுதான் நம்ம எதிர்பார்க்குறது. நம்ம போடுறது சாப்பாடு விரும்பி சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும், சுவையாக செஞ்சு சத்தாக கொடுத்தோம். இது எப்படி செய்யணுன்றதை நாம் இப்போ பார்க்கலாம். ஏன்னா நம்ம ஒவ்வொரு வாரமும் என்ன சாப்பாடு செய்கிறோன்றதை நாம் உடனே போட்டு பார்ப்போம். எனவே இப் இந்த சாப்பாடு எப்படி செஞ்சோன்றதை இப்போ பார்க்கலாம். சாய்ராம், இந்த காரக்குழம்பு சாதம் எப்படி செய்கிறன்றதை இப்போ பார்க்கலாம். கண்டிப்பாக அடுப்பை பற்ற வச்சாச்சு. நம்ம பெரிய அண்டி பாத்திரத்தை எடுத்து வச்சு எண்ணெய் அஞ்சு லிட்ரு, இதுக்கு அஞ்சு லிட்ரு எண்ணெய் தான் செய்ய ஊற்றணும். அஞ்சு லிட்ரு எண்ணெய். இது ஒரு சாய் சகோதரி தான் நமக்கு வாங்கி கொடுத்தாங்க. ரெ ரெண்டு பத்து மொத்தம் பத்து லிட்ரு வாங்கி கொடுத்தாங்க. அதில் ஒரு அஞ்சு லிட்ரு நல்லெண்ணெய் இதுக்கு நாம் யூஸ் பண்ணியாச்சு. உண்மையிலே ரொம்ப, ஏன்னா இதில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கு. நல்லா கொதிக்குது. எண்ணெய் கொதிச்சோடனே நம்ம கடுகு அதில் போட வேண்டியது தான். கடுகு நல்லா பொரிஞ்சோடனே அதில் சோம்பும் போட்டுடணும். சார் சோம்பு போடுறோம் பாருங்கள், சோம்பு போட்டுடணும். சோம்பு இப்போ போட்டால் ரொம்ப நல்லது. சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்சோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பத்து கிலோ வெங்காயம், பத்து கிலோ வெங்காயத்தை நாம் அதில் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் இப்பயும் எண்ணெயில் வதக்கிற மாதிரி போட்டுடணும். அப்புறமா அதையும் வதக்கிட்டு தக்காளி பத்து கிலோ தக்காளி இதுலேயும் கட் பண்ணி போட வேண்டியது தான் நேரம். அதையும் நல்லா வதக்கணும். பத்து கிலோ வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறமா உப்பு உப்பு கொஞ்சம் போட்டுடணும். ஏன்னா அந்த தக்காளி நல்லா வதங்கும். தேவையான அளவு உப்பு போட்டுடணும். இப்போ கல் உப்பு தான் யூஸ் பண்ணுங்க. கல் உப்பே யூஸ் பண்ணுங்கள், நல்லது. உப்பு போட்டு நல்லா வதக்கிடுங்க. தக்காளி சீக்கிரம் வதங்கிடும், அதனால தான். அதுக்கப்புறம் நான் கட் பண்ணி வச்சுக்கிற காய்கறி இதில் என்னென்ன போடலான்னா உருளைக்கிழங்கு, வாழைக்காய், அவரைக்காய், பீன்ஸு, கேரட்டு, நமக்கு என்னென்ன காய்கறி போடணும்னு நினைக்கிறீங்களோ எல்லா காய்கறியும் போடலாம். மாங்காய் போட்டுருக்குறோம் இதில், பீன்ஸு, முள்ளங்கி, எல்லா காய்கறியும் போட்டோம் சாய்ராம். ஏன்னா காய்கறி ரொம்ப முக்கியம், நிறையா போடணும். அதேமாதிரி இப்போ அதுக்கு சா மிளகாத்தூள் அது கண்டிப்பாக போட்டாகணும். ஏன்னா காரக்குழம்பு கொஞ்சம் காரம் நிறையா இருந்தால் தான் இது காரக்குழம்பு, புளி காரக்குழம்புன்றதுனால கொஞ்சம் மிளகா அதிகம் போடணும். நம்ம கடையில் விற்கிற மிளகாத்தூள் தான் வாங்கி இதில் போட்டோம். அரை கிலோ மிளகாவுக்கு மேலே போடுங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி. இது கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் அதிகமாக வைக்கணும். கரெக்டாக எண்ணி போடணுன்னு அவசியம் இல்லை. நம்ம கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோ அரிசி போட்டேன். ஏன்னா காய்கறி நிறையா போட்டதுனால அரிசி கம்மியாகிடும் சாய்ராம். இருபது கிலோ அரிசி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சிடணும். நல்லா தண்ணி கொதிக்குது பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ கொதிக்கும் போது அந்த அரிசியை எடுத்து ஊற வச்ச அரிசியை எடுத்து போட்டுடணும். இந்த அரிசி மட்டும் ஒரு சாய் சகோதரி வாங்கி வந்து கொடுத்தாங்க நமக்கு, நம்ம துவாரகமாயி ஆலயத்தில். அவர்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நல்லா கொதிக்கும் போது இதை போட்டுட்டு நாம் நல்லா கிளறி விட்டு அதை மூடிடணும். தம் கட்டுற மாதிரி மூடி விட்டுடணும். அரிசி போட போட நல்லா கிளறி விட்டுட்டு நாம் என்ன பண்ணிடணும், மூடி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா கொதிக்குது பாருங்கள், அரிசி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம கிளறி விட்டுக்கினே இருக்கணும். கிளறி விடலைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். எனவே நம்ம கிளறி விட்டுட்டு புளி புளி கார குழம்புன்னும் போது புளி ரெண்டு கிலோ புளி நல்லா கரைச்சி வச்சுருக்கிறோம். கருப்பு புளி நல்லா புளிப்பு அதிகமாக இருக்கிறதுனால ரெண்டு கிலோ புளி, ஏற்கனவே மாங்காவும் போட்டுருக்குறோம். நல்லா கரைச்சி அதை கலந்து விட்டுட்டு இப்போ என்ன பண்ணோன்னா கருவேப்பிலை கொத்தமல்லி திரும்பவும் மேலே போட்டு மூடி வச்சிடணும் ஒரு அஞ்சு நிமிஷம். அஞ்சு நிமிஷம்னா அந்த கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா வதங்கிடும். அப்புறமா அதை எடுத்து பாருங்கள், வதங்கிடுச்சு. இப்போ எல்லாம் கிளறி மேலே ரொம்ப நெய் விடக்கூடாது, லைட்டாக நெய் விட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா சுவையான சாப்பாடு நமக்கு தயாராகிடுச்சு. சுவையான காரக்குழம்பு சாதம் இது. இந்த சாதம் சுவையான காரக்குழம்பு சாதம் ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படி தான் அன்னதானத்துக்கு போட்டோம். கடவுளும் ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டாரு. இதுக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்லவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அன்னதானத்துக்கு உதவி பண்ணுனா கீழே வர வாட்ஸ் ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சதை அனுப்புங்க தயாராம்.